அகமகிழ யோகா. யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம்.
தியானம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். யாரையாவது போயிட்டு நீங்க தியானம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கண்ணை மூடிட்டு தொடர்ந்து ஒரு பொருளை பத்தி மட்டும் நினைக்கிறது தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு, ஒரு பொய் இருக்கு. ஒரு பொருளை பத்தி நினைக்கணும் அப்படிங்கிறது உண்மை, ஒரு பொருளை பத்தி மட்டும் நினைக்கணும் அப்படிங்கிறது தவறு. ஏன்னா மனது அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு பொருளை சிந்திக்க ஒத்துக்கும், ஆனா ஒரு பொருளை பத்தி மட்டும் சிந்திக்கிறதுக்கு ஒத்துக்காது. பல விஷயங்களை சிந்திப்போம், அந்த பல விஷயத்துல ஒரு விஷயம் தொடர்ச்சியா இருக்கிறதுக்கு எப்பயுமே வாய்ப்பு கொடுக்கறது தான் மனதினுடைய இயல்பு. அதனால தியானம் என்பது தொடர்ந்து ஒரு பொருளை பற்றி சிந்திப்பது, ஒரு பொருளை பற்றி மட்டும் சிந்திப்பது அல்ல. இதுல தெளிவு வந்துருச்சுன்னா நீங்க தியானம் பண்ண தயாராயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா தியானம் பண்றதுக்கு கத்துக்கு வர்றவங்க எல்லாருமே கண்ணை மூடி உட்கார்ந்து தியானம் பண்ணோம்னா எங்க கிட்ட சொல்ற முதல் விஷயம், நிறைய எண்ணங்கள் வந்துச்சு. சரி, நிறைய எண்ணங்கள் வந்துச்சு, அதோட நீங்க தியானம் பண்றப்ப வச்சுக்க சொன்ன அந்த எண்ணமும் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு, ஆனா நிறைய எண்ணங்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தியானம் பண்ணா வேற எண்ணங்களே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு மன தோற்றத்தோட வர்றாங்க. அதனால அவங்க உடனே என்ன சொல்லிடுறாங்க, எனக்கு தியானம்லாம் வராதுங்க, எனக்கு ஒரே எண்ணங்களா வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உண்மை அது இல்லைங்க. மனதினுடைய இயல்பே எண்ணங்களால தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது தான். அப்ப அதுல ஒரு குறிப்பிட்ட எண்ணத்தை கொடுத்துட்டு அந்த எண்ணத்தை முதல்ல அடிக்கடி நினைவூட்டிக்கிறது, அப்புறம் மெல்ல மெல்ல அந்த நினைவூட்டுற நேரத்தை அதிகப்படுத்துறது, அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாம ஒரு எண்ணம் தொடர்ச்சியா இருக்கிறது, மற்ற எண்ணங்கள் அதை சூழ்ந்து இருக்கிறது, இப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புலதான் ஒரு தியான பயிற்சி அமையும். அதனால தியான பயிற்சி அப்படிங்கிறத நீங்க மேற்கொள்றதுக்கு என்னைக்குமே தயங்காதீங்க. இதை செய்யறதுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம், அவ்வளவுதான். இந்த ஒரே ஒரு விஷயத்த நம்ம புரிந்து கொண்டு நம்ம தினமும் ஒரு இருபது நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடம் கண்மூடி அமர்ந்து நம்ம தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகிறது நிச்சயமாயிடும். இதுதாங்க. ஏன்னா தியானம் அப்படிங்கிற விஷயம் தாங்க நம்மளை முழுக்கவே வந்து நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய குணம், நம்மளுடைய செயல்திறன் எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னா அது மெடிடேஷன் மட்டும்தான். ஏன்னா எல்லாத்துக்கும் அடிப்படை மனசு. மனசை சரி பண்றதுக்கான ஒரே கருவி தியானம்.
அதனால இந்த ஒரு யோகா தினத்திலிருந்து நீங்க இது வரைக்கும் தியானமே பண்ணாதவராக இருந்தாலும் சரி, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் குறைந்தது ஒரு அரை மணி நேரம் தொடர்ச்சியாக தினமும் தியானம் பண்றணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளும். இது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஒரு மிகச்சிறந்த நிலைமைக்கு இட்டு செல்லும். தியான பயிற்சி மேற்கொள்வதனால உங்களுடைய மனத்திறனும் சரி, உங்களுடைய செயல்திறனும் சரி பல மடங்குகள் உயரும்.